Connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரிக்கி ரிச்சர்ட்ஸ். எஸ், கிட்டத்தட்ட வந்து அவங்க ரொம்பவே வந்து ஒரு ஃபெமிலியரான ஒருத்தங்களாக இருந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக அவங்க வந்து அவங்களோட வீட்டில் இறந்து சடலமாக கிடைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸை பார்த்தோம். அது ரொம்பவே வந்து எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருந்துச்சு. புதன்கிழமை அதுவுமா என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சடலமாக இருந்தது கூட பரவாயில்ல, அவங்க வீடு வந்து மொத்தமே திறந்து இருக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கை கால்லாம் கட்டு போடப்பட்டு இறந்துருந்தாங்க அப்படின்ற செய்தியுமே கிடச்சிது. என்னப்பா சொல்கிறீங்க, கை கால்லாம் கட்டி போட்டிருந்தாங்களா அப்படின்னா, எஸ், கை கால்லாம் கட்டி போட்டு அவங்க வந்து இறந்து கிடந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க உடலை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க தோழி தான் பார்த்துருக்காங்க. போலீஸ்கிட்ட உடனே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்ன உடனே அவங்க போலீஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சேர்ந்து அவங்க உடலை வந்து உடனே வந்து மீட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரேத பரிசோதனைக்கு அனுப்பும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம அவங்கள வந்து போஸ்ட்மார்ட்டம் அனுப்பிச்சிருக்கோம். அவ அனுப்பிச்சிருக்கும் போது ரிசல்ட்டாக என்ன வந்திருக்குன்னா, அவங்க வந்து அவங்க முகத்தெல்லாம் வந்து அங்கங்கே வந்து அடிபட்டிருக்கிறதாகவும், ஸோ கத்தி வச்சு முகத்தில் நிறைய இடத்துல கிழிச்சிருக்காங்க. ஸோ அதோட ஒரு பாதிப்பாக தான் அவங்க வந்து இறந்துருக்காங்க அப்படின்ற மாதிரியும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரொம்பவே தீவிரமாக வந்து கொலையாளி யார் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க போலீஸார்லாம் சேர்ந்துக்கிட்டு. பட் இருந்தாலும் கூட இது ஒரு பெரிய பெரிய வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே வந்து கிட்டத்தட்ட அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட வந்து வீட்டில் இருந்த நிறைய தங்க நகைகள்லாம் வேறு வந்து காணாமல் போயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமே கொலை குற்றத்துக்காக மட்டுமே நடந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் சோசியல் மீடியாவில் ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Actress தீபா, எஸ், கமெடியனாக இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக ஒரு ஷோவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்படி பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, குழந்தைகள்லாம் வந்து நான் நிறைய ஷோவில் பாடுறது ஆடுறதுலாம் பார்த்துருக்கேன். அந்த குழந்தைகள் முகத்தில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து அவங்க அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் ஜெயிக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து பயங்கரமாக டித்துளை பண்ணிட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் கிட்டலாம் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை, அது வந்து ஒன்றும் வந்து குரங்கு பொம்மை கிடையாது, நீங்கள் அதை வந்து போட்டு திருப்பி திருப்பி அப்படிமே பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, தயவு செய்து அந்த குழந்தைங்கள கொஞ்சம் ரிப்பராக விடுங்க. அந்த ஷோவில் அவங்க ஜெயிக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்களுக்கு பிடிக்காத அந்த ஷோவில் வந்து அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாது. ஸோ அதனால் அவங்களை கொஞ்சம் நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட தீபா வந்து இப்போ அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து எதனா ஒரு டேலண்ட் இருந்துச்சுன்னா அந்த குழந்தைய அதை வெளிப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அதை கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. நீங்களாக போய் ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி அந்த குழந்தைய வந்து ரொம்பவே டென்ஷன் பண்ணாதீங்க, டார்ச்சர் பண்ணாதீங்க, தயவு செய்து அந்த குழந்தைங்களை விட்டுருங்க ஃப்ரீயாக அப்படின்ற மாதிரி நம்ம தீபா ரொம்ப எமோஷனலாக பேசியிருந்தாங்க. ஸோ நிறைய வந்து பேக் ஸ்டேஜுக்கு பின்னாடி இந்த மாதிரி அக்கிரமம்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அதெல்லாம் வந்து ஆடியன்ஸுக்கு தெரியாது, அதை நான் தெரியப்படுத்துறேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதை கேட்டு நிறைய பேர் வந்து சூப்பர் பா பங்கமாக பேசுகிறாங்க, இவங்க ஆல்ரெடி இப்படி போல்டாக பேசியிருக்காங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம நெக்ஸ்ட் பேச முடியும் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.